Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் வந்து நிறைய சிறுகதைகள், நாவல்கள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். வந்த உடனே அது ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லா கதைகளுமே நல்ல நல்ல அற்புதமான கதைகள். அது எல்லாமே கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் அந்த கதையை பற்றின உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திருமதி சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய மனைவி அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. அதுதான் கேட்க போகிறோம். அதனுடைய கருத்து அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, ஒரு பெண் வந்து சமூகத்துல நல்ல ஒரு நிலையில இருக்கும்போது அல்லது சமூக அக்கறை உள்ள ஒரு பதவியிலேயோ அல்லது அந்த பணியிலேயோ ஈடுபட்டிருந்தாலும் கணவனுக்காக பல விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியிருக்கு. மனைவி அப்படிங்கிற வந்து அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வலியுறுத்துற மாதிரி இருக்கு. கேட்டுட்டு உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. மனைவி சிறுகதை. இந்த கதை 1947 வெளிவந்தது. நிலவின் ஒளி விழும் ஜன்னல் ஓரத்தில் மேஜை அருகில் பிரபா உட்கார்ந்து கதை எழுதி கொண்டிருக்கிறாள். அவளது வனப்பு அந்த நிலவில் அபூர்வமாய் இருக்கிறது. அவளுடைய கணவன் அப்பொழுதுதான் நண்பர்களுடன் ஆங்கில படம் ஒன்றுக்கு போய்விட்டு உள்ளே வருகிறான். ஹலோ பிரபா, இன்னும் தூங்கலையா நீ? இதென்ன ஓயாமல் எழுத்து? புன்னகையுடன் பிரபா கூறுகிறாள். என்ன எழுத்தா? இப்பொழுது சொல்ல முடியாது சார். அவள் அருகில் சென்று உட்கார்ந்த ராமச்சந்திரன், நமக்கு கல்யாணம் நடந்து எத்தனை மாசம் ஆகுது தெரியுமா உனக்கு? சொல்லட்டுமா பிரபா? March, April, May. கொஞ்சம் பேசாம இருங்களேன், இந்த கதையை நான் முடிச்சிடுறேன். ராமச்சந்திரன் அவளுடைய முகத்தை பரிவுடன் திருப்புகிறான். மே மாதம் அல்லவா? இப்பொழுது வசந்த ருதுதானே? என்ன பேச மாட்டேன் என்கிறாய்? என் மனதின் தாபம் தெரியாமல் நீ ஏதோ எழுத ஆரம்பித்து விடுகிறாயே. பிரபா சிரித்துக்கொண்டே அவனிடமிருந்து முகத்தை திருப்பிக் கொள்கிறாள். கொஞ்சம் இருங்கள், கதை உடனே எழுதி அனுப்பும்படி ஆசிரியர் எழுதியிருக்கிறார். இன்னும் 2 மணியில் முடிந்துவிடும். பிறகு பேசிக்கொள்ளலாமே. கதை கதை என்று கதைக்கத்தான் தெரியும் உனக்கு. உன் கதைப்பில் மயங்கித்தானே நான் திண்டாடுகிறேன். இன்றைக்கு படம் ரொம்ப ஜோர். மணியின் மனைவி கூட வந்திருந்தாள். கதை எழுதுகிற பித்துக்குழியை போய் பிடித்தாயேடா என்று என்னை கேலி செய்தாள். நீ வராமல் எனக்கு என்னவோ போல் இருந்தது பிரபா. பிரபா அதற்கு பதில் பேசாமல் எழுதி கொண்டிருக்கிறாள். ராமச்சந்திரன் வேடிக்கையாக அவள் பேனாவை பிடுங்கிக் கொள்கிறான். நீ என்னுடன் சரியாக பேசினால்தான் பேனாவை தர முடியும், இல்லாவிட்டால் முடியாது, முடியவே முடியாது. அதற்கு பிரபா, பேசாமல் இருக்கேலா? எழுதும்போது தொந்தரவு செய்யாதீர்கள். கதை வேண்டுமென்று ஆசிரியர் கேட்டிருக்கும் போது அதை தாமதப்படுத்துவது மரியாதையா?
ராமச்சந்திரன் கொஞ்சலாக, உன்னை போல் அழகான மனைவி அவருக்கு கிடைத்திருந்தால் ஆசிரியர் உத்தியோகம் செய்ய முடியாது அவரால், தெரியுமா உனக்கு? உலகத்தில் எதையும் கவனிக்காமல் அவளையே பார்த்து கொண்டு உட்கார்ந்து விடுவார் அவர். அவன் பேசிக்கொண்டிருக்கும் போது பேனாவை விரல் இடுக்கிலிருந்து பிரபா எடுத்துக் கொள்கிறாள். பிறகு சிரித்துவிட்டு எழுத ஆரம்பிக்கிறாள். ராமச்சந்திரன் சற்று கோபமாக, நான் ஆபீஸிலிருந்து வரும்போதெல்லாம் கதை கதை எழுத்து எழுத்து, கொஞ்ச நேரமாவது உல்லாசமாக இருக்க முடிவதில்லை. து! ஏன் கோபித்துக் கொள்கிறீர்கள்? கல்யாணம் ஆவதற்கு முன் என்னிடம் என்ன சொன்னீர்கள்? உன் கதைகளை பத்திரிகைகளில் படித்து மயங்கிவிட்டேன் என்று சொன்னீர்களே. நான் அதை மட்டும் கேட்டு மயங்கிவிடவில்லையே. கதை எழுதும் பொழுது தொந்தரவு பண்ணக்கூடாது என்று வாக்குறுதி வேறு வாங்கியிருக்கிறேன். தெரியுமா உங்களுக்கு? ஞாபகம் உள்ளதா? தெரியும் தெரியும், ஞாபகம் உள்ளது. பிரபா, நீ பார்வைக்கு இளம் கொடியைப் போல் மிருதுவாக இருந்தாலும் உன் மனது மட்டும் கல்லை விட கடினமாக இருக்கிறது. எப்பொழுதுமே வெளி அழகை கண்டு மயங்கக்கூடாது போலும். பிரபா சிரித்துக்கொண்டே, அதைத்தான் நானும் சொல்கிறேன். பிரபா, நீ அழகு, நீ சிரித்தால் நான் மெய் மறந்து போய்விடுகிறேன் என்று நீங்கள் சொல்லக்கூடாது. என்னிடத்தில் என்ன நல்ல குணங்கள் இருக்கின்றன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள். அதற்கு கேலியாக ராமச்சந்திரன், புருஷனை மகிழ்விக்காமல் ஊரில் நல்ல பேர் எடுத்து என்ன லாபம்? உன்னை போற்ற வேண்டியவன் நான் தானே. என்னை நீங்கள் நன்றாக அறியவில்லை. தேனின் சுவையை சிறிது சிறிதாக சுவைக்காமல் தேன் பாத்திரத்தில் விழும் ஈயைப் போல என்று முடிக்காமல் பிரபா கூற, கோபத்துடன் ராமச்சந்திரன், உன் அழகில் நான் ஒன்றும் மயங்கிவிடவில்லை. பெண்களுக்கே கொஞ்சம் தெரிந்தவுடன் கர்வம் ஏற்பட்டு விடுகிறது. பிரபா கண்கலங்க, பெண்கள் மட்டும் புருஷர்கள் கையில் அகப்பட்ட பொம்மைகளா? நீங்கள் வேலை செய்யும் போது எங்கள் ஏன் ஒன்றும் அறியாத சிசுவின் அழுகையை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் கோபப்படுகிறீர்களே? ராமச்சந்திரன் வெறுப்புடன் நிலவை பார்த்தவாறு உட்கார்ந்திருக்கிறான். கல்யாணம் நடந்து 3 மாசம் ஆகுது. ஒரு நாளாவது நீ என்னோட சிரிச்சு பேசியிருக்கியா? சொல்லு பிரபா என்றான் கோபமாக. நினைத்தவுடன் ஒரு வேலை முடியாவிட்டால் வாழ்க்கை பூராவும் ஏமாந்து விட்டதாக ஏன் கற்பித்துக் கொள்கிறீர்கள்? விவாகமான 2 தினங்களுக்கெல்லாம் மைசூர் போகவில்லையா? காவிரியில் படகில் எத்தனை சந்தோஷமாக சென்றோம், மறந்துவிட்டதா உங்களுக்கு என்று பதில் கூறினாள் பிரபா. ஆமா, படகிலும் கற்பனையையும் கதையையும் பற்றித்தானே பேச்சு. பிரபா அப்போது புன்சிரிப்போடு, உங்களுக்கு என்னை கண்டு மயங்க தெரிகிறதே தவிர என் கருத்துக்களை கண்டு மயங்க தெரியவில்லை என்றாள். படபடப்புடன் அதற்கு ராமச்சந்திரன், நாளை முதற்கொண்டு என் உத்தரவு இல்லாமல் எந்த பத்திரிகைக்கும் கதை எழுதக்கூடாது சொல்லிவிட்டேன். என் ஆனந்தம் குறைவது அவர்களுக்கு தெரியுமா என்ன?
நாளையிலிருந்து தானே, இப்பொழுது இல்லையே. அடக்குமுறை பிரமாதமாக இருக்கிறதே என்று கேலியாக கேட்டாள் பிரபா. உண்மையாகத்தான் பிரபா, இது கேலி அல்ல. இனிமேல் உன் இஷ்டப்படி நடக்க உன்னை நான் விடப்போவதில்லை. கையில் இருந்த பேனாவை பிடுங்கிக் கொண்டு விளக்கை அணைக்கப் போகிறான். உடனே பிரபா கெஞ்சும் குரலில், வேண்டாம், சினிமா பார்த்து விட்டு வந்த வேகமா இது? அப்புறம் நானும் வருகிறேன், ரெண்டு பேருமாக நடிக்கலாம். பதற்றத்துடன் ராமச்சந்திரன் கூறினான். நான் சொல்ல சொல்ல தைரியமா உனக்கு? கதை எழுதிய தாள்களை எடுத்து கிழித்து போடுகிறான். பிரபா கண்ணீர் வழிய படுக்கையில் போய் படுத்துக் கொள்கிறாள். ஒரே மௌனம். எங்கிருந்தோ ரேடியோவில் நல்ல சங்கீதம் கேட்கிறது. மாலையில் ராமச்சந்திரன் வாங்கி வந்த மல்லிகை பூவின் மணம் கம் என்று வீசுகிறது. ராமச்சந்திரன் அந்த அறையில் உலாவிக் கொண்டே, சொன்னால் கேட்பதில்லை, உடம்பு இளைத்து துரும்பாக போகிறது, சதா மூளைக்கு வேலை கொடுத்து நாசம் செய்து கொள்ளுகிறாய் உன் உடம்பை. நிலவின் வெளிச்சம் கண்ணீர் வழியும் பிரபாவின் முகத்தில் விழுகிறது. தாம்பூலத்தால் சிவந்த உதடுகள் துக்கம் தாங்காமல் துடிக்கின்றன. ராமச்சந்திரன் கட்டில் அருகில் சென்று குனிந்து, பிரபா, உன்னை நான் என்ன செய்தேன்? என் விரல் கூட உன்மேல் படவில்லையே, ஏன் இப்படி அழுகிறாய்? அங்கே மௌனம் நிலவியது. ராமச்சந்திரன், என்ன பாரேன், முதல் முதலில் உன்னை பார்த்த அன்றையிலிருந்தே என் வாழ்க்கையை உன்னை தவிர வேறு யாராலும் பிரகாசிக்க வைக்க முடியாது என்று தீர்மானித்து விட்டேன். நீ இப்போது பேச மாட்டாயா பிரபா என்றார். பிரபா, விளக்கை திரை போட்டு மறைக்கிறீர்களே, பிரகாசம் எங்கிருந்து உண்டாகும் என்று கூறினாள். நான் என்ன செய்தேன் என்றான் ராமச்சந்திரன். நீர் வழியும் கண்களால் அவனை ஏறிட்டு பார்க்கிறாள் பிரபா. பசுவை விட்டு கன்றை பிரிப்பது போல நான். ராமச்சந்திரன் உடனே அவளுடைய கையை பிடித்து, பசுவை விட்டு கன்றையா? உண்மையாகவா பிரபா? இன்னும் எத்தனை மாதத்தில் உனக்கு பரிசு கிடைக்கப் போகிறது? பிரபா கைகளை விடுவித்துக் கொண்டு, போங்கள், உங்களைப் போல் நான் கண்டதே இல்லை. நான் ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்வது. என் கதை எனக்கு குழந்தையைப் போலத்தானே, அதைத்தான் கூறினேன். அதற்கு ராமச்சந்திரன், இதுதானா? நான் வேறு என்னவோ நினைத்துக் கொண்டேன். கற்பனை திடீரென்று வந்துவிடுமா? அது கோர்வையாக வரும்போது இப்படி தடுக்கிறீர்களே. மறுபடியும் வருத்தத்தில் ஆழ்ந்து விடுகிறாள் பிரபா. என்ன நீதான் சீர்திருத்த வேண்டும் பிரபா. நான் தேனை பருகி மயங்கும் வண்டின் நிலையை ஒத்தவன். தேனியைப் போல நிதான புத்தியுடன் சேகரித்து உண்ணும் திறமை வண்டுக்கு இல்லையே. கொஞ்சம் நிதான புத்தியுடன் தீர்க்க திருஷ்டியும் வேண்டும் என்றாள் பிரபா. அதை நீதான் அபகரித்துக் கொண்டு விட்டாய். கள்ளி, என்னை நிலை கொள்ளாமல் இருக்கச் செய்பவள் நீதானே பிரபா என்றார் ராமச்சந்திரன் மயக்கத்துடன். ஆனால் சரி, நிலை கொள்ளுகிற வரைக்கும் என் எதிரில் வராதீர்கள். நான் அடுத்த அறைக்குள் போகிறேன். பிரபா எழுந்து அங்கே போகிறாள். ராமச்சந்திரன் அவள் பின்னால் சென்று, பிரபா, உன்னுடைய கலை இந்த வீடு பூராவும் நிரம்பி இருக்கும் போது நீ எந்த அறைக்குள் போனால் என்ன? என் கண்முன் உன் சுந்தர ரூபமே மின்னுகிறது அன்பே. கதை எழுத என்னை விடமாட்டீர்களா என்ன என்றாள் பிரபா வெடுக்குடன். ராமச்சந்திரன், வேண்டிய வரையில் எழுது. உன் புகழ் என்னுடைய புகழ்தான். உன்னை பற்றி வெளியார் புகழும் போது என் உள்ளம் ஆனந்த வெறி கொள்கிறது. எழுதுவதை நான் வேண்டாம் என்பேனா? நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? நீங்களே சொல்லுங்கள் என்று பிரபா சரணடைந்தாள். அறைக்கு வெளியே பன்னீர் இலைகளின் நடுவில் கூடு கட்டி வாழும் மைனா ஜோடிகளை காண்பிக்கிறான். பிரபா பேனாவை மூடி வைத்துவிட்டு தலைகுனிந்து நிற்கிறாள். பிரபா, என் மேல் கோபமா? கற்பனைக்கு நான் தடங்கலா? அடுத்த அறைக்குள் போய்விடவா? வெட்கத்துடன் பிரபா கூறினாள். இல்லைங்க, வேண்டாம். கதை எழுத வேண்டாமா நீ? நாளைக்கு நீங்கள் ஆபீஸுக்கு போன பிறகு எழுதுகிறேன். வெளியில் கிடைக்கும் புகழுக்காக உங்கள் மனதில் குருத்துவிட்டு செழிக்கும் அன்பை கிள்ளிவிட நான் இனி முயல மாட்டேன். இது உண்மை. பிரபா ஆவலுடன் அவளது முகத்தை பார்க்கிறான் ராமச்சந்திரன். சிவந்த முகத்துடன் பிரபா கூறுகிறாள். ஆம், இந்த விலை மதிக்க முடியாத அன்பின் முன் நான் வாதாடுவது தகுதியல்ல. ஒளிந்த வேளையில் என் காரியத்தை நான் செய்து கொள்கிறேன். உங்கள் மனதை நோக வைத்ததற்காக என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும். நமஸ்கரிக்கிறாள் பிரபா. ராமச்சந்திரன் மிகவும் அன்புடன், நிலவு வீணாகிவிடும், மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள நேரமில்லை, வா போகலாம். பன்னீர் மரத்தில் மைனாக்கள் இரண்டும் கிளையிலிருந்து கூட்டுக்குள் செல்வதை இருவரும் பார்த்துவிட்டு புன்னகை புரிந்து கொள்கிறார்கள். சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய மனைவி சிறுகதை முற்றும். மனைவி கணவனுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள் பதவியிலேயாக இருந்தாலும் சரி, எண்ணத்திலேயாக இருந்தாலும் சரி, பண வேற்றுமையிலையும் இருக்கவே கூடாது. அன்பு மட்டுமே நிலையானது அப்படிங்கிறத ரொம்ப அழகா அற்புதமா இந்த கதையில சொல்லியிருக்காங்க. உங்க கருத்தை இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.